பொதுமக்களின் கோரிக்கையை உடனே நிறைவேற்றிய அமைச்சர் சி.வெ. கணேசன். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே வெல்லிங்டன் ஏரியை பார்வையிட்டு திரும்பி வந்த தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ. கணேசன் அவர்களை சந்தித்து கோரிக்கைகளை முன்வைத்தனர் பொதுமக்கள். உடனடியாக அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு பொதுமக்களின் கோரிக்கையை உடனே நிறைவேற்றிய அமைச்சர் சி.வெ. கணேசன். இந்நிலையில் உடனடியாக துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் நிர்வாகிகளுக்கும் உத்தரவிட்டு பொதுமக்களின் கோரிக்கையை உடனே நிறைவேற்றினார். பின்பு உடனடியாக அந்த பகுதியை மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் KNT Sugunashankar அவர்கள் தலைமையில் நேரில் ஆய்வு மேற்கொண்டு அந்த பகுதியில் களத்தில் நின்று லாரி மூலம் மண் கொட்டி நிரவும் சாலைகளை மேம்படுத்தும் பணியில் ஈடுபட்டார். எனவே இரவோடு இரவாக சாலைகளை சீர் செய்து பொதுமக்களின் இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தனர். இதனை அறிந்த பொதுமக்கள் தங்களின் கோரிக்கைகளை கேட்டு உடனடியாக சாலை வசதி மேம்படுத்தி கொடுத்த அமைச்சர் அவர்களுக்கும் சேர்மன் அவர்களுக்கும் தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருகின்றனர்.
நான் இங்கிருந்து முடிச்சு கொடுத்து தான் போவேன்.
சரி சாமி.
போதுமா? கொடுங்க, கொடுங்க.
நான் உனக்கே ஓட்டு போடுவேன். கணேசனுக்கே தான் போடுவோம்.
நீ ஒண்டி போட்ட உடனே அவர் ஜெயிச்சிருவாரு.
எல்லாம் போடுவாங்க. நான்லாம் வந்தேன்னா எல்லாம் போடு, எடுத்து கொண்டு போடுங்க. நீ டிவில போடுங்க, நான் பேசுறேன்.
95 லட்சம் வராது. இந்த நம்ம
செஞ்சாக்கா நல்ல விமோசம் கிடைக்கும். அப்புறம் என்ன நல்ல வருவாரு. ஆனா நாங்க ஈர்த்துக்கிட்டே அன்னைக்கு நாங்க போனோம்.
இங்க பாருங்க, இது இப்ப ரோடு போடுவாங்களா அதுல?
அவரை மக்களுக்கு அமைச்சர் வந்து சொன்னாரு.
போட்டு காமெடி
அவருக்கு நாங்க வந்து எல்லாம் செஞ்சு நன்றி கடன் செஞ்சிருக்கிறோம். நாங்க சொன்ன அளவுக்கு செஞ்சிட்டாரு. அவருக்கு ரொம்ப வணக்கம்.
சொல்லு, நீ சொல்லு.
எங்களுக்கு ரொம்ப அவரு நாங்க சொன்னதை செஞ்சு கொடுத்துட்டாரு, நிறைவேற்றிட்டாரு. ரொம்ப ரொம்ப நன்றி. அவரு 200 வருஷத்துக்கு இன்னும் ஓட்டு கேட்கணும். ரோடு போட்டாருன்னா இன்னும் ரொம்ப நன்றியா இருப்பாரு.
இதோட ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்க சொன்னது எங்களுக்கு நிறைவேற்றிட்டாரு.
நாங்க சொன்னதை செஞ்சிட்டாரு.
எங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்குறாங்க, ரொம்ப நன்றி தான் எங்களுக்கு.
ஆ.
ரோடு போட்டு அதாவது தண்ணி போடணும்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நன்றி.
தண்ணி போறதுக்கு வழி பண்ணி கொடுத்துடணும். நான் தண்ணி போறதுக்கு வழி பண்ணி இந்த ரோடு போட்டாருன்னா இதோட ரொம்ப ரொம்ப அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அமைச்சர் வந்து நாங்கள் சொன்ன வாக்கு நிறைவேற்றிட்டாரு. நாங்கள் சொன்ன உடனே உடனே மண் அடிச்சு கொட்டினாரு. மண் அடிச்சு கொட்டினோடனே இப்போ வந்து ரோடு போடணும்னு சொல்லிட்டு இருக்காரு. ரோடு போட்டு உடனே கொடுத்துருவாரு எங்களுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி.
அவருக்கு ரொம்ப நன்றி. அவரு இன்னும் ரொம்ப நாங்க ஓட்டு போடுவோம். எங்களுக்கு மினரல் வாட்டர் கொடுக்கணும் இப்ப அடுத்தது. ஆமா, அந்த.